வாங்க அன்பு கும்பராசி நேயர்களே, உங்களுக்கான சனி பெயர்ச்சி பலன்கள் குறிப்பாக மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு இது உங்களுக்கு கண்டிப்பாக இது நடந்தே தீரும். உங்களுக்கு வந்து இது ஒரு மறு ஜென்மம் கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு மாற்றங்களும் ஏற்றங்களும் இந்த கால நேரத்தில் அதிகமாக வரப்போகுது. கடந்த கால கஷ்டங்கள்லாம் தாண்டி இந்த காலத்தில் நீங்கள் ஏற்றங்களையும் வெற்றிகளையும் பெறதுக்கான ஒரு வாய்ப்புகள் இருக்கிறதில்ல. கும்பராசியை பொறுத்தவரை சனி பெயர்ச்சி பலன்களை வந்து பார்த்தீங்கன்னா கடந்த நான்கு ஐந்து ஆண்டு ஆண்டுகளாகவே பார்த்தீங்கன்னா கும்பராசியில் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியால் உங்களுக்கு தொந்தரவுகள் தொல்லைகள் இருந்தது. அதுவும் பார்த்தீங்கன்னா கடந்த இரண்டு ஆண்டுகளில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் அனுபவித்த துயரங்கள் அதிகம்னு சொல்லலாம். நீங்கள் வெற்ற வெற்றிகளோட அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மார்ச் ஆறாம் தேதியோட முடிவடைய போது. இந்த மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில் ஒரு திருப்பு முனையை அமைய போதுங்க இந்த பயிற்சி. இந்த பயிற்சியின் மூலமாக நீங்கள் இதுவரை கண்ட கஷ்டங்கள் எல்லாம் மீண்டு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இதே போல பன்னிரெண்டு ராசிகளுக்கான மாத பலன்கள் வார பலன்கள் எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. முக்கியமான மாற்றங்கள் இங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மன தெளிவு மற்றும் நிம்மதி உங்களுக்கு பெருசா உருவாக போது. இந்த மன தெளிவு மற்றும் நிம்மதியானது உங்களுக்கு வெற்றிகளையும் ஏற்றங்களையும் தரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு யோசிக்க வேண்டிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம சனியோட தாக்கம் வந்து உங்களுக்கு விலக போகுது. இப்படி வந்து சனியோட தாக்கம் விலகிறப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்களும் நன்மைகளும் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த கால சூழல்ல அதிகமாக போகுது. இதுவரை உங்களுக்கு இருந்த குழப்பமான சூழ்நிலை எல்லாமே நீங்கி நீங்க இந்த கால நேரத்துல தெளிவா முடிவெடுப்பீங்க. தெளிவா முடிவெடுக்கிறது மட்டும் இல்லாம உங்க வாழ்க்கையில வந்து எதிர்காலத்திற்கு குறித்தான நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன பண்ணலாம் அப்படிங்கிற செயல்களும் இறங்குவீங்க. தெளிவான மனதோட நீங்க செயல்களில் இறங்குறப்ப என்ன ஆகும்னா உங்கள் வாழ்க்கையில ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் பெரிதா வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. உங்களுக்கு மறுவாழ்வு அப்படின்னு சொன்னோம் இல்லையா, இது நாள் வரை இருந்த ஒரு மந்தமான சூழ்நிலை, அது மட்டும் இல்லாம ஒரு குழப்பமான சூழ்நிலை, எந்த விஷயத்துக்காக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா முன்கோபம் வர மாதிரி ஒரு சூழ்நிலை இருந்திருக்கும். அந்த சூழ்நிலை எல்லாமே இங்க மாறப்போகுது. மாறுறது மட்டும் இல்லாம இப்போ புதிய கால நேரத்துல நீங்க வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெற போறீங்க அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம நீங்க எடுக்கிற தெளிவான முடிவுனால உங்கள் வாழ்க்கையில நீங்க அந்த அடுத்த கட்டத்துக்கு நீங்க மூவ் ஆக போறீங்க அப்படிங்கிறத இன்னொரு முக்கியமான விஷயம். குடும்ப வாழ்க்கை, தொழில் ரெண்டுமே வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக அமையும். அது மட்டும் இல்லாமல் தொழில் தொழில் சார்ந்த விஷயங்கள்லாம் இதுவரை இல்லாத அளவுக்கு, அதாவது புத்துணர்ச்சியோட நீங்க லாபங்களையும் வெற்றிகளையும் அதிகமாக பெற போறதுக்கான ஒரு வாய்ப்புகளையும் சூழலையும் உங்களுக்கு மேலும் சிறப்பாக தரப்போகுது. இப்படி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனத்தெளிவு மட்டும் இல்லாமல் உங்கள் புத்தம் புதிய வாழ்க்கைக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வெற்றிகள். இந்த கால நேரத்தில் உங்களுக்கு வெற்றி மேல வெற்றி சேர்ந்து வரப்போது. இதுவரை இருந்த பிரச்சனை எல்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றி பயணம் தொடங்க போகுது. குறிப்பா இந்த வெற்றி பயணத்துக்கான நாள் என்னைக்குன்னு பார்த்தீங்கன்னா வெற்றி பயணத்துக்கான நாள் வந்து ஆறாம் தேதி தொடங்குதுங்க. இந்த வெற்றி பயணத்தோட தொடக்கம் வந்து ஆறாம் தேதி இருக்கவே இல்லை. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சியும் நடக்கிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சி வரப்போ இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெற்றிகள் மேலும் கூட போகுது. இப்போ அதாவது மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு புதிய காலம் பிறக்கிற வேளையில ஜூன் ரெண்டுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா இன்னும் சனி பார்வையும் குரு பார்வையும் உங்களுக்கு விழுறதுனால இன்னும் சிறப்பாக இருக்கும். இதுவரை பார்த்தீங்கன்னா அதாவது மார்ச் ஆறாம் தேதிக்கு பிறகு உங்கள் வாழ்க்கையில சிறப்பான விஷயங்களும் சிறப்பான ஏற்றங்களும் நடக்குது அப்படின்னு சொன்னோமா, இது வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை ஜூன் ஜூலைல வந்து பார்த்தீங்கன்னா இரட்டிப்பாகும். குறிப்பாக ஜூன் நம்மளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இரண்டாம் தேதிக்கு பிறகு இது வந்து பெரிதாக இருக்க போகுது அப்படிங்கிறது இன்னொரு சிறப்பாக இந்த கால நேரத்தில் பார்க்கப்படுது. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் பகைவர்கள் பகைவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட பகைவர்கள், அதே போல் உங்களுக்கு கெடுதல் நினைத்தவர்கள் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா இதற்கு மேலே அவங்க வீழும் காலம் வந்துருச்சுங்க. இல்லைன்னா வந்து அவங்க உங்க வழியை விட்டு விலகிறதுக்கான காலம் நேரம் வந்துருச்சு. இதனால இந்த கால நேரத்தை சார்ந்து உங்களுக்கு வெற்றிகள், ஏற்றங்கள், நன்மைகள் எல்லாமே உங்களுக்கு சீரும் சிறப்புமா இந்த கால நேரத்துல உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறதா இன்னொரு முக்கியமான விஷயம். எதிரிகள் வந்து அழிவாங்க, இல்லைன்னா உங்க வாழ்க்கையிலேருந்து விலகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இதுவரை உங்க குடும்பத்துல வந்து பார்த்தீங்கன்னா சுப காரியங்கள், சுப நிகழ்ச்சிகள் எல்லாத்துக்குமே வந்து ஒரு தடைகள் தாமதங்கள் அதிகமாக இருந்திருக்கும். அந்த தடைகள் தாமதத்துல தாண்டி இந்த கால நேரத்துல உங்களுக்கு சுப நிகழ்ச்சிகளும் சுப செலவுகளும் அதிகமாக வாங்குறதுக்காக வர்றதுக்கான வாய்ப்புகளும் கால சூழலும் உங்களுக்கு அதிகமாக இருக்கு. ஒரு சுருக்கமாக உங்களுக்கு சொன்னால் இது வந்து உங்களுக்கு இன்னொரு முறை சொன்னால் உங்களுக்கு வந்து மறுபிறவின்னு சொல்லலாம். இதுவரை இருந்த கஷ்ட நஷ்டங்கள்லாம் நீங்கி உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் முன்னேற்றங்களும் இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக வரப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இப்படி வெற்றிகள், ஏற்றங்கள், முன்னேற்றங்கள் இருந்தாலும் வாழ்க்கைங்கிறது ஏற்ற இறக்கங்களோட தான் இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த கால நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாவோ இல்லை கவனமாவோ இருக்க வேண்டிய சூழல் சூழ்நிலைகளை பற்றி இங்கே பார்க்கலாம். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சனி ப பகவானானவர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னுமே பலன்களை தருவார். பலன்களை அவர் எப்போ யாருக்கு தருவார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் எல்லா பலன்களையும் தந்துட மாட்டார். அதே போல் உங்களுக்கு உங்களோட நன்மை தீமைகள், நீங்கள் எல்லாருக்கும் எப்படி நன்மைகள் செய்கிறீங்களா அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான ஏற்றங்கள் கிரக நிலைகளை சார்ந்து இப்போ எப்படி இருக்கு அப்படிங்கிற விஷயங்களை வச்சு உங்களுக்கு இந்த கால நேரத்தில் படிப்படியான முன்னேற்றங்களை தருவார். அதனால வந்து இந்த கால நேரத்தில் நீங்க கொஞ்சம் நிதானமான போக்கோட செயல்படுங்க. இந்த நிதானமான போக்கானது உங்களுக்கு வாழ்க்கையில வெற்றிகளை பெற்றுத்தரும். வாழ்க்கையில இந்த நிதானமான போக்கானது வெற்றிகளை பெற்றுத்தரும் அப்படிங்கிறதுனால நீங்க என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் பொறுமையா செயல்படுங்க. இந்த பொறுமையானது உங்களுக்கு வெற்றிகளை மேலும் மேலும் பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு பார்த்தீங்கன்னா சனி பகவான் இரண்டாம் வீட்டுக்கு போறார். இரண்டாம் வீட்டுக்கு செல்லுவதனால உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பேச்சிலையும் பயணங்களையும் கொஞ்சம் நிதானமாகவும் செய்யுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கான முக்கியமான முன்னெச்சரிக்கையா இருக்கு. சனி பகவானோட பெயர்ச்சினால உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவர் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போறார். அதாவது ஜ ஜென்ம சனியிலிருந்து விடுபட்டு சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா பாத சனிக்கு போறார். இதனால வந்து உங்களோட பேச்சு பயணங்கள்ல கொஞ்சம் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது ரொம்பவே அவசியம். நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இதுல இருந்து விலகணும் அப்படின்னா உங்களுக்கான பரிகாரங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பரிகாரங்களை பொறுத்தவரை நீங்க வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானை வணங்குறது ரொம்பவே நல்லது. குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா திருநள்ளாறுல போயிட்டு சனி பகவானை வணங்குறப்போ இன்னும் உங்களுக்கு நன்மைகளும் ஏற்றங்களும் வரும். அதே போல திருநள்ளாறு போக முடியாதவங்க வந்து பார்த்தீங்கன்னா நவ கிரகங்கள் இருக்கு இல்லையா, சிவன் கோவில் இருக்க நவ கிரகங்களை சுற்றி வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவானுக்கு எல்லோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா விளக்கோ ஏற்றி வணங்குறப்ப அவரோட முழு அருள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாம சிவபெருமான், அதாவது நவகிரகங்கள் இருக்க சிவபெருமானோட கோயிலுக்கு போயிட்டு சிவபெருமானை வில்வ இலையை வைத்து வணங்க, வில்வ இலையை வைத்து வணங்குறப்ப என்னன்னா சிவபெருமானின் அருள் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கிறது மட்டும் இல்லாம சனி பகவானின் வந்து பார்த்தீங்கன்னா தாக்கம் வேகமும், அதாவது நன்மை தரும் தாக்கம் வேகம் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக அதிகமாக காணப்படுது. இதனால வந்து பார்த்தீங்கன்னா சனியும் சிவனும் உங்களுக்கு இந்த கால நேரத்துல உறுதுணையா இருக்க போறாங்க வெற்றிகளுக்கு. அதே போல நீங்க வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் வழங்குங்க. ஏழை எளியோர்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோவில்களில் அன்னதானம் வழங்குங்க. இப்படி அன்னதானம் வழங்குறப்ப அந்த அன்னதானத்தை சார்ந்து உங்களுக்கு வெற்றிகளும் ஏற்றங்களும் சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படின்னு இந்த கால நேரத்துல நம்ம ஒரே வரியில சொல்லலாம் சொல்லலாம். இதுவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கான பொது பலன்கள், அதே போல வந்து பார்த்தீங்கன்னா பரிகாரங்கள், அது மட்டும் இல்லாம நீங்க எங்கெங்கெல்லாம் முன்னெச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்து வந்து நம்ம என்ன பண்ணலாம், உங்களுக்கான நட்சத்திர பலன்கள் மற்றும் உங்களுக்கான அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படிங்கிறது எல்லாமே இங்க விரிவா பார்க்கலாம். உங்களுக்கு முதல்ல அதிர்ஷ்டமான கிழமைகளை பார்த்துடலாம். அதிர்ஷ்டமான கிழமைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு இந்த மாத கால நேரத்துல உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதிர்ஷ்டமான கிழமைகளை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமையும் வியாழனும் உங்களுக்கு அதிர்ஷ்டமான கிழமைகளா பார்க்கப்படுற வேளையில உங்களுக்கு அதிர்ஷ்டமான தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு இதுக்கு மேல வர நாட்கள் பிப்ரவரி மாதத்துல வந்து பார்த்தீங்கன்னா பதினைந்து பதினாறு, அதே போல மார்ச் மாதத்துல இரண்டு மூன்று இந்த நாட்கள்லாம் அதிர்ஷ்டமான நாட்களா இருக்க வேலை உங்களுக்கு முக்கியமா நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டிய நாட்கள்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி பதினெட்டு பத்தொன்பது, அதே போல மார்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி கொஞ்சம் நீங்க முன்னெச்சரிக்கையா இருக்க வேண்டியது அவசியமா பார்க்கப்படுது. அடுத்து உங்களுக்கான நட்சத்திர பலன்களை பார்க்கலாம். நம்ம முதலாவதாக பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா அவிட்டம் மூன்று நான்கு பாதம். இந்த மாதம் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு மன தெளிவு உண்டாகிறதுனால எந்த காரியத்தையும் நீங்கள் வந்து எடுத்த காரியத்தில் வெற்றிகளை பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறதால வயிறு வயிறு சார்ந்த பிரச்சனைகள் உங்களுக்கு வரலாம். அதனால அதில் கொஞ்சம் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டியது உங்களுக்கு அவசியம். பண வரவு இந்த காலகட்டத்தில் பண வரத்து அதிகமாகும். இந்த பண வரத்தானது உங்களோட மதிப்பு மரியாதையும் உயர்த்துறதுக்கான வாய்ப்புகளையும் சூழலையும் உங்களுக்கு சிறப்பாக பெற்றுத்தரும் அப்படின்னு சொல்லலாம். உங்களுக்கு ஆன்மீகம் ஆன்மீகம் சார்ந்த விஷயங்கள்ல இந்த கால நேரத்தில் இதுவரை இல்லாத அளவுக்கு நாட்டம் அதிகரிக்கும். அதே போல திருமணம் தொடர்பான பேச்சுக்கள் வந்து உங்களுக்கு இந்த கால நேரத்தில் வெற்றிகளை பெற்றுத்தரும். பெண்களை பொறுத்தவரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெற்றோரோட முழு ஒத்துழைப்போட இந்த கால நேரத்தில் நீங்கள் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் பெறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கவில்லை. உங்களுக்கு வந்து நீங்கள் குடும்பத்தில் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. அப்படி விட்டு கொடுத்து போகிற போக்கானது உங்களுக்கு மேலும் வெற்றிகளையும் ஏற்றங்களையும் சீரும் சிறப்புமாக பெற்றுத்தரும் அப்படிங்கிறத இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் பார்த்தீங்கன்னா சதயம். இந்த மாதம் தொழில் வியாபாரம் ரெண்டுலையுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுவரை இல்லாத அளவுக்கு லாபங்கள் கூடும். அதே போல வந்து பார்த்தீங்கன்னா சுப நிகழ்ச்சிகள் சுப நிகழ்ச்சிகள் சார்ந்த விஷயங்கள்ல நீங்க அதிகமாக கலந்து கொள்ளுவீங்க. கணவன் மனைவி இடையே வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை இருந்த மன வருத்தங்கள் மனத்தாங்கல் எல்லாம் நீங்க போது பிள்ளைகள் உடல்நிலை கொஞ்சம் நீங்க கவனத்தையும் அக்கறையும் செலுத்துங்க. அதே போல வந்து பார்த்தீங்கன்னா நீங்க தொழில் செய்கிறவங்களா இருந்தால் சிறப்பாக இருக்க மாதிரியே வேலைக்கு போகிறவங்களா இருந்தால் உங்களுக்கு எதிர்பார்த்த பணிமாற்றங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பதவி உயர்வு இல்லை பண உயர்வு எதோட ஒன்னால கிடைக்க போகுது. அதே போல தெய்வீக சிந்தனை இந்த கால நேரத்தில் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் தெய்வீக சிந்தனை அதே போல ஆன்மீக எண்ணத்தின் காரணமாக நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானங்கள் போன்றவற்றை செய்வீங்க. இது மேலும் உங்களுக்கு புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்த்து சனி பகவானின் அருளையும் அதே போல சிவபெருமானின் அருளால் உங்கள் வாழ்க்கையில வெற்றிகளை மேலும் மேலும் ஈட்டி தரும் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் மட்டும் போடுங்க. அடுத்து நம்ம வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கான வந்து பார்த்தீங்கன்னா கடைசி நட்சத்திரம் புரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாதம். இந்த மாதம் குடும்பத்தில் இருக்கவங்களோட அனைத்து வரையோடையும் பார்த்தீங்கன்னா அனுசரித்து போவாங்க. அனுசரித்து போகிறது மட்டும் இல்லாமல் குடும்பம் குடும்பமாக நீங்கள் என்ன பண்ணால் விரு விழாக்கள் விருந்து அது மாதிரி கேளிக்கை நிகழ்ச்சிகளை அதிகமாக கலந்து கொள்வீங்க. இதுவரை உங்கள் குடும்பத்தில் இருந்த மனத்தாங்கல்கள் எல்லாம் குறைந்து உங்களை வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் இதமான சூழ்நிலை நிலவும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் மாணவர்களாக இருந்தால் இந்த கால நேரம் உங்களுக்கு சீரும் சிறப்புமாக இருக்கும். மாணவர்கள் வந்து வெற்றி பெறதுக்கும் அதிக மதிப்பெண் பெறதுக்கும் ஒரு வாய்ப்பை இது சிறப்பாக உண்டாக்கி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த கால நேரம் உங்களுக்கு இதுவரை இல்லாத முன்னேற்றங்களையும் சீரும் சிறப்புமா இருக்கும் அப்படிங்கிறதா இந்த கால நேரத்தோட இன்னொரு சிறப்பாக பார்க்கப்படுது. இத்தோடு நம்ம வந்து இந்த காணொலியை முடிச்சுக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறோம். இதே போல ராசி பலன்களை உடனுக்குடனே உங்க வீட்டுல இருந்து தெரிஞ்சுக்கணும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோக்கு ஒரே ஒரு லைக் பண்ணுங்க. முடிஞ்சா நம்ம வீடியோக்கு ஹைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.